குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நீங்கள் குருதேவா வாசி யோகத்திலிருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா, நீங்கள் உங்கள் மனசில் எந்த சோகத்தையும் எந்த பாரத்தையும், அன்றாட கவலை கவலைகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், அவங்க வாழ்நாளில் நடக்க போகிற விஷயமாகட்டும், நடந்து முடிந்த விஷயமாகட்டும், எதுக்குமே கவலைப்படாமல் சந்தோஷமாக நம்ம குருதேவா நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி சிரித்தபடி வாழ்கிறதுக்கு ஒரு மாபெரும் பொக்கிஷம் இருக்குது. அந்த பொக்கிஷத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அதுதான் நம்ம புருவ மத்தி. அதை நீங்கள் பயன்படுத்தாத வரைக்கும் நமக்கு நாம் அன்றாட கவலைகளை சுமந்துக்கிட்டே பாரத்தோட வலியோட வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் அந்த புருவ மத்தி அப்படிங்கிற மாபெரும் பொக்கிஷத்தை நம்ம உணர ஆரம்பித்து நமக்கு எந்த ஒரு பாரம், எந்த ஒரு கவலை, எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை அப்படியே குருவே சரணம்னு புருவ மத்தியில் விட்டு பழக ஆரம்பித்தோம்னா, அப்போ நம்ம குருதேவா நமக்கு சொல்கிற அந்த சிரித்த முகம்ங்கிறது தானாக நம்ம முகத்தில் வந்துடும். தியானத்தில் மட்டும் இல்லைங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையிலையும் நம்ம சிரித்த முகத்தோடு இருக்கணும். நம்ம குரு வந்து நம்மக்கிட்ட தியானம் பண்ணுறப்ப சிரித்த முகத்தோடு இருங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய மனசு இருந்தால் அவங்களால அப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம கர்ம வினைகளெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு நம்ம கஷ்டங்களையெல்லாம் புருவ மத்தியில் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு எல்லா பாரத்தையும் தான் சுமந்துக்கிட்டு நம்மளை சிரிச்ச முகத்தோடு இருங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சொல்கிற குரு நம்ம குருவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சிரித்த முகம் அப்படிங்கிறது வந்து வேற எங்கேயுமே அதிகமாக பேசப்பட்டு நான் பார்த்ததில்ல. நம்ம குருஜி நமக்கு சிரிச்ச முகமாக இருங்க, சிரிச்ச முகமாக இருங்கன்னு அன்றாட நமக்கு வந்து சொல்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை முறை நம்மளை பார்த்து சொல்லியிருப்பாங்க சிரிச்ச முகமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. அதை எப்படி அவங்க சொல்கிறாங்க? நம்ம கஷ்டங்களை எல்லாம் வாங்கிட்டு புருவ மத்தியில் விட்டுருங்க, எதையும் சுமக்காதீங்க, உங்களுக்கு வ உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறும், நீங்கள் புருவ மத்தியில் விட்டுட்டீங்கன்னா அப்போ சிரிச்ச முகமாக இருங்கன்னு சொல்லி நம்மளை முழுக்க முழுக்க தகுதிப்படுத்திட்டு தான் நம்மளை சிரிச்ச முகமாக இருங்கன்னு சொல்கிறாங்க. ஆ வந்து உட்காந்துட்டிங்களா, அட்டென்ஷன், சிரிச்ச முகத்தோடு இருங்க, அப்படி கிடையாது. நம்மளை முழுக்க முழுக்க சிரித்த முகத்துடன் வாழ்கிறதுக்கான முழு தகுதியும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதுக்குண்டான சாவியும் நம்ம கையில் கொடுத்துட்டு, புருவ மத்திங்கிற சாவியும் நம்ம கையில் கொடுத்துட்டு நாம் சிரித்தபடி சந்தோஷமாக வாழ்கிறோமா வாழ்கிறோமான்னு நம்மளை செக் பண்ணுறது தான் நம்ம குருஜி. அதனால் அந்த மாபெரும் பொக்கிஷத்தை சும்மா அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம நம்மளை பார்த்து யார் இருக்கா, நம்மளை பார்த்து இந்த வெளி உலகத்தில் வந்து நீங்கள் இப்போ சிரித்தபடி இருங்க, உங்கள் கஷ்டங்கள்லாம் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், புருவ மத்தியில் விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சிரித்த முகத்தோடு இருங்கன்னு சொல்கிறதுக்கு யார் இருக்கா? அப்போ சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறப்ப அதை நாம் செய்கிறோமா? அதை செஞ்சால் நமக்கு தான் அது முற்றிலும் லாபம் அப்படிங்கிறப்ப அதை நம்ம கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம குழுவில் இருந்து தியானம், அன்றாடம் தியானம் செஞ்சு உங்களுக்குள்ளே இருக்க நிலைப்பாடுகளை நீங்கள் தெரிஞ்சு அதையெல்லாம் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருந்தால் தயவு செய்து இந்த புருவ மத்தியில் விழுதல் அப்படிங்கிற அந்த மாபெரும் பொக்கிஷத்தை சிறப்பாக பயன்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். குருவே சரணம்.